ஏக்கருக்கு 1 ரூபா கிட்ட வந்துடும். பைப்பு, ஓஸு.
அல்ல.
அந்த ரோல்லாம் கம்மி தான். பேப்பர் ரோலு 1100 ரூவாய்ங்க ஒரு ரோலு. ஆனால் அது விரிச்சு கொடுக்குறவனுக்கு 1000 ரூபா.
விரிச்சு கொடுக்குறீங்களுக்கு.
ரோலுக்கு 1000 ரூபாய்ங்க.
ம். அதான்
லேட்ரு ஒரு லேட்டருக்கு 100 ரூவா.
இதே விதை முதல்ல நட்டாதான்.
இல்லைங்க. குழி எல்லாமே ரெடியாக இருக்கும். அவனுக்கு பழுத போகிறவங்கள பாய் விரிச்சு இப்போ அந்த சொட்டு நீர் ஓசை இழுத்து விட்டு குழியும் போட்டு கொடுத்துருவானுங்க.
ம்.
அந்த விதை ஊன்றதுக்கு அது 2 அடிக்கு ஒன்று இந்த 2 இன்ச்சு பைப்பில் ஒரு ஒரு அமுத்து அமுத்தி அதை ஓட்டையும் போட்டு கொடுத்துருவானுங்க.
ம் ம். ம் ம். ம்.
விதையும் ஒன்று விட்டு அப்படியே தண்ணி விட்டுக்க வேண்டியது. அதில் உரம் எல்லாமே இதுலேயே கொடுத்துக்கலாமே.
களையே வர இதுலேயே விட்டுக்குவேன். ஆனால் களையே வராது.
களை வர்ற கலையில்.
ம்.
மருந்தும் நம்மளால அடிக்க முடியாது, ட்ரோன்ல அடிக்க முடியும்.
ஆமாம், நம்ம 35 டேங்க் எப்போ சமைக்கிறது? 7 டேங்க் ஒரு டேங்க் அது பறக்கிறது. 5 டேங்காக வந்து அடி மூந்தி ஊற்றி அடிச்சுட்டு போயிருவியா? நீ ஒன்று இப்போ பெட்ரோல் வாங்கி கொடுத்து சமைக்கிறது, தண்ணி குடம் குடமாக கொண்டுட்டு போய் கொடுத்து, மருந்து ஒரு பக்கம் 3 4 மருந்து 4 வாக்கில்
ம்.
அப்புறம் கொடி மூடிச்சுன்னா நடக்க முடியாது உள்ள.
தூக்கி
ம் ம் ம்.
கொடி இப்போ காட்டுக்குள்ளேயே உள்ள கால் வைக்க முடியாது.
அப்போ அருமையாக காய்ச்சி போடு.
கருப்பு காய் ஒரு 2 ஏக்கருமா, பச்சை காய் ஒரு ஏக்கர் போட்டுருக்கணும். பச்சைதே சுமாராக இருக்குது, கருப்பு கூட ஓரளவுக்கு நல்லா இருக்குது.
ம். கொடி போயிருந்தால் காய் நல்லா ஓடிக்கும்.
இதே பிஞ்சு இந்த கொடியெல்லாம் இப்போ நல்லா கிச்சன் ஆகிடுச்சு.
ம். கொடியெல்லாம் கொடி போடுறது தான் பிரச்சனை.
அவன் என்னென்னா ஒரு பெட்டை போட்டோம்னா ஒரு 2-3 தடவை எடுத்துக்கலாமே.
ம் ம் ம்.
இன்னொரு வச்சு எடுத்துட்டு அப்படியே 6 அடிக்கு ஒன்று தானே ஓடிக்கிறோமுங்க.
ம்.
தக்காளி நாற்று நட்டு விட்டுலாமே. ஒரு ஒரு ஏக்கரை போட்டு தக்காளி போய்க்கு.
ம் ம்.